ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அனிதா கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். தினம் ஒரு திருப்பாவை பாசுர வைபவத்தில் இன்று திருப்பாவை பாசுரம் 22, 22. முதலில் நாம் திருப்பாவை தனியன்களை சேவிக்கலாம். நீலாதுங்கஸ்தனகிரிதடிசுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோசிஷ்டாயாம் ஸ்ருஜிநிகிலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பேதோம் சங்கம் இருப்பார் போல் வந்தலை பேதோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கஞ்சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ செங்கஞ்சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கு கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம் கிங்கிணி வாய்ச்செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறுசிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். இந்த 22ஆம் பாசுரத்தில் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் எம்பெருமானிடம் தனக்கும் தன் தோழிகளுக்கும் வேறு புகலிடமில்லை என்பதையும் விபீஷணாழ்வான் ஸ்ரீராமனிடம் சரணடைய வந்ததைப் போல தாங்கள் வந்துள்ளதையும் அறிவிக்கின்றார். மேலும் தான் எல்லா ஆசைகளையும் துறந்து விட்டதையும் எம்பெருமானின் அருளையே வேண்டுவதையும் எம்பெருமானுக்கு அறிவிக்கின்றார். அழகியதாய் இடமுடைத்தாய் பெரியதாய் இருக்கும் பூமியில் ராஜ்யம் செய்யும் அரசர்கள் தங்களுடைய அகங்காரம் அதனை நீக்கி அகங்காரம் குலைந்து வந்து உன் சிம்மாசனத்தின் கீழே கூட்டமாக கூடியிருப்பதைப் போல நாங்களும் இங்கு வந்து சேர்ந்தோம். கிங்கிணி என்றால் கிளுகிளுப்பை. அந்த கிங்கிணியின் வாய் போலே பாதி மலர்ந்த தாமரை புஷ்பத்தை போல சிவந்திருக்கும் கண்களாலேயே சிறிது சிறிதாக எங்கள் மேல் உன் கருணை பார்வையை செலுத்த மாட்டாயோ? சூரியனும் சந்திரனும் உதித்தாற்போல் அழகிய இரண்டு கண்களாலும் நீ எங்களை அருள் நோக்கினால், அதாவது கடாட்சித்தால் எங்களிடம் உள்ள துன்பம் அழிந்துவிடும் என்று கூறுகிறாளாம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். அடுத்ததாக சில முக்கியமான வார்த்தைகள் மற்றும் சொல்லுக்கான பொருளை பார்க்கலாம்.
அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கு கீழே என்ற வார்த்தைகளுக்கான பொருள், உலகம் அழகியது, பெரியது. இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு உயிருக்கும் தன் வாழ்வில் ஒரு பெருமிதம் உண்டு. எறும்புக்கு புற்றே அதன் உலகம், விலங்குகளுக்கு காடே உலகம். அதனதன் இயல்புக்கேற்ற பெருமிதமும் செருக்கும் அவற்றுக்கு உண்டு. இந்த பெருமிதம், இந்த கர்வம் செல்வத்தால் அதிகாரத்தால் அரசர்களுக்கு அதிகமாகவே உண்டு. ஆட்சி புரிகையில் ஓட ஓட விரட்டுவார்கள். ஆனால் அவர்களும் நாளடைவில் தங்கள் அகம்பாவம், தலைக்கணம் என்று சொல்லப்படும் அந்த அகங்காரத்தை நீக்கி, ஐயோ இந்த ஆட்சி வேண்டாம் என்று ஆட்சியில் வெறுப்புற்று உன்னோடு எதிரம்பு கோத்ததற்காக வருந்தி உன் பள்ளி அறைக்கு வந்து கூட்டம் கூட்டமாக காத்திருப்பார்கள். அவர்களைப் போல எங்களுக்கும் எங்கள் எந்திர வாழ்வில் வெறுப்பு ஏற்பட்டு நாங்களும் வேறு புகலிடமின்றி உன்னிடம் வந்தோம். அதாவது அரசர்களே ஆனாலும் தங்களுடைய தான் என்ற அந்த செருக்கை நீக்கி பகவானின் அந்த கல்யாண குணங்களை உணர்ந்தால் மட்டுமே பகவானின் பள்ளி கட்டிற்கு அருகில் செல்ல முடியும் என்பதை உணர்த்தியிருக்கின்றாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். அபிமான பங்கம் என்றால் செருக்கு குறைதல் என்ற அர்த்தம். இந்த அபிமானம் என்பது விருப்பம், அதாவது ஆசையை குறிக்கும், பற்றை குறிக்கும். பகவான் மீது கொண்ட மிகுந்த அந்த பற்றின் காரணமாக என்ற பொருளையும் இது தருகிறது. அடுத்ததாக பள்ளி கட்டிற்கு கீழே என்ற சொல்லுக்கான பொருள், இவர்கள் பகவானை நோக்கி கூறுகிறார்கள், நீ அரசு வீற்றிருக்கும் அத்தானை மண்டபத்திற்கு வரவில்லை, அங்கு எத்தனையோ நிர்வாக பொறுப்புகள் இருக்கும், சந்திக்க இயலாமல் கூட போகலாம். அந்தரங்கமான பள்ளி அறை கட்டிலுக்கு வந்திருக்கின்றோம், நீ பள்ளி எழும் அழகை காண, உனக்கு திருப்பள்ளி எழுச்சி பாட என்று கூறுகிறார்களாம். அடுத்ததாக சங்கம் இருப்பார் போல் என்ற வார்த்தைகளுக்கான பொருள், பகவானை தனியே வழிபடுதல் கூடாது, பாகவத கோஷ்டிகளுடன் தான் சென்று வழிபட வேண்டும். இதனை பல பாசுரங்களில் ஆண்டாள் உரைத்திருக்கின்றார். இந்த பாசுரத்திலும் கூட்டமாக சேர்ந்து கண்டால்தான் பகவானின் அழகிய மேனியின் அழகையும் முழுமையாக ரசிக்கலாம். சேர்ந்து பாடும்போதுதான் அவனது கல்யாண குணங்களில் மூழ்கலாம். தனித்து சென்றால் மனம் அலைப்பாயும். எனவேதான் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திரும்ப திரும்ப கூட்டு வழிபாட்டை வற்புறுத்துகின்றார். இதனை சங்கம் என்ற சொல்லாலும் குறிக்கின்றார். பாகவத கோஷ்டியே சங்கமாகும். அடுத்ததாக கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ என்ற வார்த்தைகளுக்கான பொருள், கண்ணன் படுத்துள்ள கட்டிலில் அழகாக கிங்கினிகள் அமைத்து மூடியும் மூடாமலும் உள்ள தாமரை பூக்கள் போல வேலைப்பாடுகள் அமைந்திருக்கின்றது. அவற்றையே கண்ணனின் திருக்கண்களுக்கு ஓமையாக்குகிறார்கள். இறைவனின் முழு பார்வையும் நம்மால் தாங்க இயலாதது. ஆலயங்களில் இறைவன் திருவுருவங்களை கூட பக்கவாட்டில் நின்றே தரிசிக்க வேண்டும். கூர்ந்து கவனித்தால் விக்கிரகங்களின் திருக்கண்கள் முழுவதும் திறந்த நிலையில் இருக்க மாட்டாது. நமது பாவங்களை, தீய செயல்களை கண்டு இறைவன் திருக்கண்கள் மூடும். அவனது எல்லையற்ற கருணை நம் கண்களை திறக்கச் செய்யும். இதில் குறிப்பிடப்பட்டிருக்கும் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ என்ற சொல்லானது, கோபம் வரும்பொழுது கண்கள் அகலமாக விரியும், பார்வை நேர்கொண்ட பார்வையாக இருக்கும். காதல் பார்வையில் சிறிதே விரிந்து ஓரமாக பார்க்கும். இதனைத்தான் சிற்றின்பத்தின் வழி பேரின்பம் என்று கூறுகிறார்கள் இந்த காதல் பார்வையில். அதனால்தான் இறைவனின் அருட்பார்வையை பக்கவாட்டில் பார்க்கும் பார்வையை சிறு சிறிதே என்றாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். யார் சிறு பார்வை பார்க்கின்றனரோ அவருக்குத்தான் வெகு மகிழ்ச்சி ஏற்படும். எனவே பாகவதர்களை பகவான் பக்கவாட்டில் அருட்பார்வை பார்ப்பதால் பகவானுக்கு பேரின்பம் என்பதையும் இதன் மூலம் உணர்த்திருக்கின்றாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். அடுத்ததாக, திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியில் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய் என்ற வார்த்தைகளுக்கான பொருள். திங்கள் என்றால் நிலவை குறிக்கும், அது குளிர்ச்சியானது. ஞாயிறு என்றால் சூரியனை குறிக்கும், அது வெம்மையானது, தீ ஜுவாலையானது. கோப பார்வை என்றும் சொல்லலாம். இதற்கு உதாரணமாக சிறந்த நடிகர்கள் மகிழ்ச்சியையும் கோபத்தையும் அடுத்தடுத்து தான் வெளிப்படுத்துவார்கள். எந்த ஒரு நடிகனாலும் ஒரே கண்ணில் மகிழ்ச்சியும் மறு கண்ணில் கோபத்தையும் காட்ட முடியாது. ஒரே நேரத்தில் இரண்டையும் காட்ட முடியாது. ஆனால் பகவானுக்கு அனைத்துமே சாத்தியம். எனவேதான் பகவான் நரசிம்ம அவதாரத்தில் ஒரே நேரத்தில் பிரகலாதன் மீது அருட்பார்வையும் குளிர்ச்சியான பார்வையும், இரண்யகசிபு மேல் கோப பார்வை, அந்த சூரிய பார்வையும் செலுத்தினான் பகவான் என்று இந்த குறிப்பை ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் இதனையே ஓமையாக சொல்லியிருக்கிறார். இதற்கு இன்னொரு பொருளாக, இறைவனின் திருக்கண்களில் வெம்மையும் உண்டு, தன்மையும் உண்டு. தீயவர்களிடம், அடியவர்களின் விரோதிகளிடம் அவனது கண் சூரியன் போல வெம்மை பொழியும். நல்லவர்களிடம், பக்தர்களிடம், அருளாளர்களிடம் குளிர் நிலவு போல் அவனது கண்கள் குளிர்ந்து நோக்கும். இப்படி அழகிய இரண்டு கண்களால் எங்களை பார்த்து அருள் செய்ய வேண்டும் என்று கூறுவதாகும்.
அடுத்ததாக எங்கள் மேல் சாபம் என்ற அந்த சொல்லுக்கான பொருள், ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் சாபம் என்ற சொல்லை இந்த பாசுரத்தில் பயன்படுத்தி இருக்கின்றார். பாவம் என்று சொல்லவில்லை, சாபம் என்றே சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் பாவம் செய்துவிட்டால் அதனை நீக்க வழி உண்டு. அந்த வழியே பிராச்சித்தம் என்று சொல்வார்கள். அந்த பாவத்தை போக்குவதற்கான பிராச்சித்தம் அது உண்டு. ஆனால் சாபம் அப்படி அல்ல. மகான்களுக்கு நாம் தீமை செய்தால் அவர்களால் கொடுக்கப்படுவது சாபம். இதன் பலனை சாபம் பெற்றோர் அனுபவித்தே தீர வேண்டும். அது தலையெழுத்து. பகவான் தலையெழுத்தையே மாற்றி விடுவான். சிவனின் பிரம்மஹத்தி தோஷத்தை தம் வியர்வையால் போக்கினான். அகலிகை பெற்ற சாபத்தை தன் கால் துகள்களால் நீக்கினான். எங்கள் சாபம் தீர அத்தகைய பெருங்காரியங்கள் செய்ய வேண்டியதில்லை, எம்மை நீராட்டினாலே போதும் என்று அந்த 20வது பாசுரத்தில் சொல்லியிருக்கிறார். அது கூட தேவையில்லை. இந்த 22வது பாசுரத்தில் அங்கண் இரண்டும் கொண்டு நோக்கினாலே போதும், உங்கள் சந்திர சூரிய கண்களால் எங்களை நோக்கினாலே போதும், எங்கள் சாபம் எல்லாம் போய்விடும் என்கிறார்கள். ஆய்ச்சியர்கள் எந்த சாபத்தையும் பெற்றவர்கள் இல்லை. எம்பெருமானின் பார்வை சாபத்தையே போக்க வல்லது என்பதை உணர்த்தவே பாவம் என்னாது சாபம் என்று சொல்லினை இந்த பாசுரத்தில் குறிப்பிட்டு இருக்கின்றார் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். அது மட்டுமல்ல, சென்ற பாசுரத்தில் 21வது பாசுரத்தில் அடிபணியோ மாப்போலே என்று பகவானின் திருவடி பெருமைகளை கூறினாள் ஆண்டாள். அவனை சரணடைந்தால் அவன் நம் தீவினைகளை நீக்கி தூய்மைப்படுத்தி கடை தேற்றுவான். ஆனால் இந்த பாசுரத்தில் அவன் எவ்வாறேனும் நம் பாவங்களை தீர்ப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பகவானின் அருட்பார்வையே ஜீவன்களின் பாவங்களை போக்கும் என்பதால் இந்த பாசுரம் முழுவதும் பகவானின், அதாவது கண்ணனின் அழகும் பார்வையின் பெருமையும் மட்டுமே சொல்லப்பட்டிருக்கும். இதுவே இந்த பாசுரத்திற்கான பொருளாகும். இந்த பாசுரத்திற்கான தத்துவம் என்ன என்று பார்த்தால், அரசர்கள் சேர்ந்து வருதல், ஆட்சியர் சேர்ந்து வருதல் என்று எடுத்துக்கொள்ளலாம். கிங்கணியில் உள்ள தாமரை பூ என்றால் பகவானின் கண் விழிப்பை குறிக்கும். திங்கள் ஆதித்யன் என்றால் பகவானினுடைய அந்த இரண்டு கண்களின் அந்த பார்வை. இந்த பாசுரத்தில் என்ன தத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது என்று பார்த்தால், அங்கன் என்றால் ஐம்புலன்களை குறிக்கும், மாஞாலம் என்றால் உடம்பை குறிக்கிறது, ஞாலத்து அரசர் என்றால் உடம்பில் வசிக்கும் ஆன்மாவை குறிக்கின்றது, அபிமானம் என்றால் பற்று. ஐம்புலன்களால் இயங்கும் இந்த உடம்பின் மீது உள்ள பற்று நீங்கினால் பகவானை அடையலாம் என்ற தத்துவம் சொல்லப்பட்டுள்ளது இந்த பாசுரத்தில். அற்றது பற்றானால் உற்றது வீடு என்பார் நம்மாழ்வார். அதுபோல் நம்மீது உள்ள பற்றை விட்டுவிட்டு பகவானை சரணடைந்தால் அந்த வீடு பேறு கிடைக்கும் என்பதை ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில் எடுத்துரைத்துள்ளார். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம்.